என் அன்புக்குரியவர்களே, இறைமகனாம் இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். ஒரு புதிய காலை வேளை, புதிய வாரம், புதிய நாள், புதிய மாதம். தேவன் உங்களுக்கு எல்லாவற்றையுமே புதிதாய் செய்கிற தேவன். இந்த மாதத்தில் தேவன் நமக்கு நல்ல வாக்குத்தத்தங்களை செய்திருக்கிறார். அந்த வார்த்தையின்படியாகவே கர்த்தர் உங்களை நடத்துவார். இது தேவனை தேடும் காலம் என்று தேவன் நமக்கு நியமனம் செய்திருக்கிறார். ஆகவே அவரை தேடுகிற மக்களுக்கு ஆண்டவர் எப்பொழுதும் நன்மை செய்வார். ஒரு வேத வசனத்தை இன்றைக்கு தியானத்திற்காக நான் வாசிக்க விரும்புகின்றேன். அதற்காக அவர் ராஜ்ய பாரத்தை ஈசாயின் குமாரனாகிய தாவீது வசமாய் திருப்பினார். நம்முடைய ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் எதை செய்ய சித்தம் கொண்டிருக்கிறாரோ அது உங்கள் வாழ்க்கையில் நடக்கும்படி காரியங்களை மாற்றுகிறவர், எல்லாவற்றையும் திருப்புகிறவர். அவர் ஈசாயின் குமாரனாகிய தாவீதின் வசமாய் ராஜ்ய பாரத்தை திருப்பினார் என்று நாம் வாசிக்கிறோம். சரி, ஏன் ஆண்டவர் சவுலை புறக்கணித்தார்? ஏன் தாவீது வசமாய் அதை திருப்பினார் என்றால், முந்தின வசனங்கள் ரெண்டு காரணத்தை சொல்லுகிறது. ஒன்று, சவுல் கர்த்தரின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படியவில்லை. ரெண்டாவது, அவன் கர்த்தரை தேடாமல் அஞ்சனக்காரர்களை தேடினான் என்று வாசிக்கிறோம். இந்த ரெண்டு காரியங்களில் மிக முக்கியமான காரியம், ஒவ்வொரு பிரச்சனையும் போராட்டமும் வரும் பொழுது சவுல் அவன் தேவனை தேடினதாக வேதத்தில் ஒரு இடத்திலும் நாம் பார்க்க முடிகிறதில்லை. அவன் கர்த்தரை தேடாமல் என்று எழுதியிருக்கிறது. அப்படி என்றால் தாவீது என்ன செய்தார்? எல்லாவற்றுக்கும் கர்த்தரை தேடினார். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் கர்த்தரிடத்தில் போனார். ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் கர்த்தரிடத்தில் வேண்டுதல் செய்தார். கர்த்தரை தேடினபடினால் ராஜ்யபாரத்தை ஆண்டவர் தாவீது வசமாய் திருப்பினாராம். இந்த மாதம் முழுவதும் உங்களிடத்திலிருந்து தாண்டி போனவைகள், உங்களுக்கு சொல்லி உங்களுக்கு நிறைவேறாதவைகள், உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணி நீங்கள் பெற்றுக்கொள்ளாதவைகளை ஆண்டவர் திருப்ப போகிறார். தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புகிறது போல தேவன் சிறையிருப்பை திருப்புவார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். கர்த்தர் ராஜ்யபாரத்தை தாவீதின் வசமாய் திருப்பினார். அதன் பிறகு தாவீதின் வாழ்க்கையில் மிகுந்த உயர்வு, மேன்மை. கடைசியில் கர்த்தர் என்ன செய்ய சித்தம் கொண்டாரோ அது தாவீதின் வாழ்க்கையில் நிறைவேறினது. உங்களுக்காகவும் உங்கள் கையை தாண்டி போனவைகளை தேவன் உங்கள் வசமாய் திருப்புவார். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். ஜீவனுள்ள தேவனே, மகா பரிசுத்தமுள்ள ஆண்டவரே, சவுலிடத்திலிருந்த ராஜ்ய பாரத்தை கர்த்தர் தாவீதின் வசமாய் திருப்பினார் என்று நாங்கள் வாசிக்கிறோம். உங்க பிள்ளைங்க வாழ்க்கையில கூட ஆண்டவரே, அவர்களுக்கு நீர் கொடுக்க வேண்டிய நன்மைகள் அவர்களிடத்தில் வராதபடிக்கு வேறெங்கோ திருப்பப்பட்டிருக்கிறது ஆண்டவரே. கர்த்தர் இந்த நாட்களில் அதை உங்க பிள்ளைகள் பக்கமாய் திருப்பும்படியா ஜெபிக்கிறையா.
ராஜ்ய பாரத்தை தாவீதின் வசமாய் திருப்பின கர்த்தர் உங்க பிள்ளைகளின் வசமாய் காரியங்களை திருப்பிட வேண்டும் என்று உம்முடைய அடியாள் நான் ஜெபம் பண்ணுகிறேன். ஆண்டவரே, எவைகளெல்லாம் தடைப்பட்டதோ அவைகள் திரும்ப வருவதாக, எவைகளெல்லாம் தூரமாய் இருக்கிறதோ அவைகள் திரும்பி உம்முடைய பிள்ளைகளை வந்து சேர வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இருதயங்கள் திருப்பப்படட்டும், சூழ்நிலைகள் திருப்பப்படட்டும், காரியங்கள் திருப்பப்படட்டும். ஆண்டவரே, கர்த்தர் உம்முடைய நாமத்தை மாத்திரம் உங்க பிள்ளைங்க வாழ்க்கையில மகிமைப்படுத்துங்க. ஆண்டவரே, தாவீதுக்கு கொடுத்த கிருபைகளை உங்க பிள்ளைகளுக்கும் தருகிறவர் திருப்பி எல்லா நன்மைகளையும் உடைய பிள்ளைகளுக்கு அனுக்கிரகம் செய்ய போகிறதற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். எனக்கு அன்பானவர்களே, சவுலினிடத்திலிருந்து ராஜ்யபாரம் தாவீது வசமாய் திரும்பினது போல உங்களுக்கு என்று தேவன் வாக்குத்தத்தம் செய்தவைகள் உங்கள் வசமாய் திரும்பும். நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றி நாள். God bless you.